நல்ல ஒரு சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது காலவேளைக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையின் மகிமை இன்றைக்கு வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ம் ம் ஆமென். மத்தேயு அஞ்சு ஒன்பது.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள்.
ம் ஆமென். நீங்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கணும்னா சமாதானம் பண்ணுங்க. எப்படி சமாதானம் பண்ணுவீங்க? ஒரு இடங்களை நேற்று ஊழியத்துக்கு போனோம், அங்கே சமாதானம் இல்லை. அவங்கள போய் நம்ம சமாதானம் பண்ண முடியும். இயேசுவே சொன்னேன், அவர் வார்த்தையை சொன்னேன். நான் சொன்னேன், உங்கள் குடும்பத்தில் சமாதானம் வரணும்னா நான் பெற்ற இயேசுவை உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன். உடனே அவங்க வாழ்க்கையில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் முழங்கால் படிக்கிட்டாங்க. அவங்கள ஆசீர்வதிச்சுட்டு வந்தோம். அது பெரிய ஆசீர்வாதம். சமாதானம் பண்ணணும். அந்த எங்கே போனாலும் நம்ம சமாதானம் பண்ணவர்களாக இருப்போம். எந்த இடத்துல போய் நீங்கள் எந்த காரியத்தை வச்சு, உலக காரியங்களை வச்சு சமாதானம் பண்ண முடியும். இயேசுவை சொல்லுங்கள், அவர் செய்த நன்மைகளை, அற்புதங்களை சொல்லுங்கள், அதிசயங்களை சொல்லுங்கள், அவர் நடத்தின கிரியைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக சமாதானம் பண்ண முடியும். இயேசு கிறிஸ்துவை கொண்டு தான் இந்த உலகத்தையே மக்களையே யாரையும் சமாதானம். இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேற எந்த காரியத்தையும் கொண்டு சமாதானம். செய்தி கேட்குற யாராக இருந்தாலும் பொண்ணை கொடுத்து, பொருளை கொடுத்து, பணத்தை கொடுத்து, பதவியை கொடுத்து, நீங்கள் உணவை கொடுத்து, உடையை கொடுத்து சமாதானம் பண்ண நினைக்கிறீங்களா? அதெல்லாம் உங்களால் என்னால் முடியாது. ஒரே ஒரு காரியம்தான் இருக்குது. இரட்சகராக இயேசு, ஜீவனுள்ள தெய்வம், அவர் ஒருவரே ஆண்டவர் இரட்சகர், அவரே சமாதான பிரபு, அவரையே எல்லாருக்கும் போய் கொடுங்க. ரட்சிப்பின் சுவிசேஷம் அறிவிங்க. அதுதான் சமாதானத்தின் நற்காரியங்களை சுவிசேஷம் அறிவுகளை காலம் பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. போய் சீயோனுக்கு சொல்லு, தேவ பிள்ளைக்கு சொல்லு, உலகத்துக்கு சொல்லு, இயேசுவே சமாதான பிரபுன்னு சொல்லு. இதை சுவிசேஷம் அறிவிங்க. கடைசி காலம் நம்மில் உள்ள கடமை, உலகமெங்கு புறப்பட்டு போங்க. இயேசுவே ரட்சிப்பின் சுவிசேஷம், அவரே சமாதான பிரபு என்பதை அறிவிங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில சமாதானம் வந்துடும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.